என்ன உமா, என்னாச்சு? வந்த நேரத்துல இருந்தே பாக்கேன், மூஞ்ச ஒரு மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்கியா? ஏன் செல்வாண்ணனோட சண்டையா போட்டா?
அவன் கூட சண்டை போட்டாலாம் நான் மூஞ்சி தூக்கியே வைக்க மாட்டேன் சின்ன பொண்ணு. என் வீட்டில் இருக்கவனை நான் சமாளிச்சிருவேன். ஆனால் அவன் கூட பிறந்ததை தான் சமாளிக்க முடியல.
ஏன் உமா, என்னாச்சு? அப்படி என்ன பண்ணியா உன் மைனியாரு?
அவ என்ன பண்ணலன்னு கேளு. எல்லாம் அவ தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா. கொஞ்ச நெஞ்ச கொடுமையா படுத்தியா என்ன? என்ன பண்ண, எல்லாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்கு.
நீ மெதுவா நாலு முடிட்ட தள்ளி விட வேண்டியதானே, நீ ஏன் வச்சுக்கிட்டு இருக்கியா?
போவே மாட்டேங்கியா சின்ன பொண்ணு. என் உயிரை எடுக்க தான் வந்து கிடைக்கியாளான்னு தெரியல பார்த்துக்க. இன்னைக்கு காலையில் டீ கேட்டா சின்ன பொண்ணு. நானும் பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டு இருக்கியா. இந்த அவசரத்தில் இவ கேட்டுட்டாளேனி டீயை வச்சு கொடுத்ததுக்கு கிட்ட கொண்டு போனப்புறம் சொல்லியா, அண்ணி அண்ணி சாரி, நான் உங்ககிட்ட தெரியாம டீ கேட்டுட்டேன், எனக்கு காஃபி தான் ரொம்ப பிடிக்கும் இப்படின்னு சொல்லியா சின்ன பொண்ணு. எனக்கு எவ்வளவு கோபம் வரும்.
ச்சே, இப்படி எல்லாமா பண்ணியா? அந்தால கொண்டு போற டீ அவளை மூஞ்சிலே ஊற்ற வேண்டியதானே உமா, நீ எதுக்கு திரும்ப கொண்டு வந்தா?
வந்த ஆத்திரத்துக்கு அப்படிதான் வந்துச்சு. சரி, என் வீட்டில் உள்ளவனும் 2 நாளா வீட்டில் இல்லையா கிடைக்கும், அவன் முன்ன வச்சு ஏன் ஊற்றுவனோன்னு சொல்லிட்டு தான் அமைதியாக போயிட்டேன். இவ எப்படியாவது 4 முடிக வீட்டுக்கு போயிட்டானா நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன் சின்ன பொண்ணு. உனக்கு உன் மாமியாரால பிரச்சனை, எனக்கு என் மைனியாரால பிரச்சனை, என்ன பண்ண? இதில் வேற சின்ன பொண்ணு, அவ வீட்டுக்கு போயிருந்தால பச்சை தண்ணி கூட வீட்டில் தந்தா இல்லை. ஹோட்டல்ல முதல் நாள் எங்களையே பில்லு கட்ட வச்சிட்டா. அப்படிப்பட்டவா இனி என் வீட்டில் வந்து காலை நீட்டி போட்டுட்டு இருந்தது. நீ நீட்டி போட்டுட்டு.
என்ன சொல்ல எனக்கு தெரியலையே உமா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது.
என் கஷ்டம் உனக்கு புரியுது, புரிய வேண்டியவனுக்கு புரியலையே, என்ன பண்ண? ஆ, அத்தா நடந்து வரவ.
ஆமா ஆமா ஆமா, <laughs> அது நாளைக்கு பேசி முடிச்சிடலாம். ஆ சரி சரி, கொஞ்சம் கடை வரை போக வேண்டியது இருக்கு, அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். நான் ரெண்டாவது கூப்பிடுறேன். என்ன உமா இங்க இருந்தாங்கள இருக்கு?
இல்லத்தான், இனி சமைக்கணும் இல்லையா, அதான் என்ன சமைக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஆ உமா, சொல்ல மறந்துட்டேன், நீ இன்னைக்கு மத்தியானம் வீட்டுல ஒன்றும் சமைக்காத. தங்கச்சி பிடிக்கணே, நான் மீன் வாங்க போறேன் சரியா? நீ வீட்டுல சமைக்கண்டா, இன்னைக்கு நீ அங்க வந்துரு, எல்லாரும் சேர்த்து வசந்தி சமைப்பா.
ஆ சரி அத்தான்.
மறக்காம மத்தியானம் வந்துரு சரியா?
சரிதான், சரி சரி.
என்ன உமா, ஒரே ஹாப்பி தானோ?
ஆமா சின்ன பொண்ணு, அத்தா என்ன சமைக்கண்டான்னு சொல்லிட்டாவ. அப்பா இன்னைக்கு நாலு முடிக்க வீட்டுக்கு ரேவதி போனா அங்கேயே தங்கிருவா. நான் தப்பிச்சேன். நல்ல மனுஷன், கொஞ்சம் ஒல்லியா இருக்காரு, மற்றபடி தங்கமான மனசு என் அத்தானுக்கு.
சரி போதும், வா போய் நாலு முடி என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
வா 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 வா, உடனே போய் பார்த்துருவோம். நாலு முடி என்ன பண்ணுனி. ஷப்பா, எப்படியோ வந்தவா நம்ம வீட்டுக்கு வராம இருக்கிறது வரை நமக்கு கொள்ளலாம். ஜாலியாக நடந்துட்டு தெரியும். அவ மட்டும் இங்கே வந்திருந்தானா இப்போ இழுவப்படிய பாடு நான் தான் பட்டுட்டு இருக்கணும். தப்பிச்சண்டா சாமி. அப்பா, இந்த கோழியை கரையச்சி தின்னதுலேருந்தே தொண்டைக்குள்ளேயே நிற்குது. சரியான கோழிப்பா, எவ்வளோ இறைச்சி இருந்துச்சு. மீதி இருக்கிறத நாளைக்கு காலையில் இட்லி அவிச்சு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட வேண்டியதான். யார் வீட்டு கோழியோ? எவ்வளவுமே தேடி வரல. ஒருவேளை பக்கத்து ஊரில் ஏதாவது பறந்து வந்திருக்குமா இருக்கான். சரி சரி, எதுவாக இருந்தா என்ன, எவிடன்ஸ் எல்லாம் அழிச்சிட்டோம் இல்லையா? என்ன இவ்வளோ ரெண்டரை சேர்ந்து வர அளவ? கையில் ஒன்றும் வாசனை வரல. இவ்வளோ வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது, விட்டா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவாளுவ. வெளியே வச்சே பேசி அனுப்பிட வேண்டியதுதான். என்ன சின்ன பொண்ணு, நம்ம வரதை பார்த்துக்கிட்டும் திரும்பி நிக்கியா பாரு, எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் நீ. ஏய் சின்ன பொண்ணு, வா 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 வா.
அப்போ நாங்க தூரத்துல இருந்து வந்ததை நீங்க பார்க்கல?
பார்த்தா பேசியிருக்க மாட்டேன் நானா? நிஜமா பார்க்கல. உண்மையை சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறிய. வாங்க வாங்க. ஏதோ விருந்துக்கு வந்த மாதிரி இவ்வளோ சந்தோஷமா வாங்க வாங்கன்னு சொல்றிய, என்ன ரொம்ப சமையலோ? சமையலா? நானும் ஒன்றுமே பண்ணலை. இப்போதான் உங்கள் அத்தா வந்து மீன் வாங்கிட்டு வரட்டுட்டு போனாவ, வரட்டுன்னு இருக்கேன். ஆ சொல்ல மறந்துட்டேன், அத்தா இன்னைக்கு எல்லாருக்கும் சேர்த்து இங்கேயே சமைக்கலான்னு சொல்லிட்டாவ, சமைச்சிருங்க. எது இங்கே சேர்த்து சமைக்கலான்னு சொன்னாவளா? யாரை கேட்டு சொன்னாவ? அதெல்லாம் முடியாது, நீ அங்கே தனியாக சமையல் பண்ணு. ரேவதி வேற வந்திருக்கா இல்லையா? ரேவதி இங்கே தான் வர போறா. அத்தா இப்போ போகும்போதான் என்கிட்டயே சொல்லிட்டு போனாவ, உமா சமைக்காத, மதியம் சாப்பாட்டுக்கு வந்துரு நீ. கிறுக்கு மனுஷன் கூட இருந்தே என் கழுத்தறக்குக்கு தான் வந்திருக்கான். ச்சே, இவ்வளோ வேற அங்கே போய் கூட்டிட்டு வந்திருக்கான். அது வந்து என்ன ஏப்பையெல்லாம் பலமா வருது? சாப்பாடு ரொம்ப வெட்டிருக்கு போல இருக்கு. என்ன சாப்பாடு? போன அப்புறம் இழுவ நல்லா கேப்பா தெரிஞ்ச மாதிரி என்ன சாப்பாடுன்னு. காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட பல்லில் படாம நான் நிக்கி வந்துட்டா என்ன சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு.
நீங்க காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல. நம்பிட்டோம். ஆமா, உங்க வீட்டில் இருந்தா ஏதோ ஒரு வாசனை வருது.
வாசனை வரையில ஒரு பூசணை வரல. நீ சும்மா இரு சின்ன பொண்ணு, நானே கடுப்பா இருக்கேன். என்ன இழுவ, இந்த ரேவதி போவாளா எப்படி? அவ போறாளா இல்லையானே அவகிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்டா நான் என்னத்தை சொல்லிடுவேன், எனக்கெல்லாம் தெரியாது.
சரி வாங்க, கொஞ்ச நேரம் உள்ள வந்து பேசுவோம். வெயில் இல்லையா இருக்கு?
<laughs> என்னென்ன சொல்லியா, வெயிலா இருக்கா? காலையிலேருந்து இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, வெயிலா இருக்கா? இதில் நிற்போம், இதில் தான் அழகா இருக்கு. எக்க ஈரமாலையா இருக்கு, உள்ளேயாவது போய் இருப்போம். ஆமாம் உள்ள சும்மா இருண்ணா. இதில் இருந்தால் தான் கொஞ்சம் இயற்கை காற்று வாங்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மூஞ்ச பார்த்து பேசுன மாதிரி இருக்கும். உள்ளே போனால் என்னத்தை டிவியை தான் பார்க்க தோணும். இங்கே இருங்க, அதில் வேற ஃபேன் காற்று.
உமா, ஏதோ தப்பா இருக்கு.
எனக்கும் அதுதான் தோணுது. கண்டிப்பாக ஏதோ தப்பாக நடக்குது. என்னண்ணா?
என்ன கீதா இந்த பக்கம்?
என் கோழி கிடைக்கவே இல்லை சின்ன பொண்ணு. எங்கெல்லாமோ தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அட கடவுளே, கருத்த கோழி இவ்வளவுதா? அதையா அறுத்து தின்னும் தெரிஞ்சா கொன்னே போட்டா.
இன்னுமா கிடைக்கல? நேரத்துலேருந்தே காலையில தானே சொல்லிட்டு தெரியா, தேடி பாத்தியா?
சில டைம் வீட்டுக்கு வராம மரத்துல அடையும். ஆனா இன்னைக்கு இவ்வளோ நேராவே வரல. கண்டிப்பா எவ்வளோ பிடிச்சிட்டா. சின்ன பொண்ணு கன்ஃபார்மா 4 முடிதான்.
எப்படி சொல்லியா?
குனிஞ்ச தலை நிமிராம உம்மங்காளி மாதிரி கமந்து நிக்க இல்லையா? அவ இல்லாம பின்ன யாரு சொல்லு?
கீதா கண்டிப்பா உனக்கு தெரிஞ்ச வேலை தான் இருக்கான். என்னத்துக்கு எடுத்தா அவ்வளோ அர்த்தத்தினவே நல்லாவா இருக்க போறாவ? ஆ
ஏன் சின்ன பொண்ணு உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. அவளே சும்மா இருக்க, நீ என்ன சாபம் கொடுத்துட்டு இருக்க? கன்ஃபார்ம். கீதா, யாரும் கோழியவே யானை எடுத்துருக்க மாட்டாவ. பறந்து ஒரு வேளை அவிய வீட்டுக்கு வந்திருக்கலாம், ஒருவேளை யாராவது எடுத்துருக்கலாம். அதுக்காக நீ எல்லாம் சாபம் கொடுக்காத இவளுக்கு வார்த்தையை கேட்டு. என் கோழி கருத்த கோழி எவ்வளோ கொழு கொழுன்னு வளர்த்தேன் தெரியுமா? வரக்கூடிய சண்டே நான் வெட்டலான்னு இருந்தேன். எவ்வளோக்கு கை வந்து வந்துச்சோ எடுத்துட்டு போயிட்டாளுவ. கண்டிப்பா சொல்றேன், என் கோழி எடுத்தவளுக்கு கை ஒடிஞ்சுதான் போகும். வேணாம் பாருங்க. ஏய் சும்மா இரு, அவசரப்பட்ட அப்படிலாம் சொல்லாத. நான் எங்கேயாவது கோழியை பார்த்தேன்னா சொல்லி நீ ஆளா அதை வீட்டுக்கு போ போ போ. கோழி எடுத்தது யாருன்னே தெரியலையே. என்னோட சின்ன பொண்ணு ரொம்ப சாபம் தான் கொடுக்குறிய. எடுத்தது என்ன ஆத்திரத்துக்கு எடுத்தவனு யாருக்கு தெரியும்?
எடுத்தவி எந்த ஆத்திரத்துக்கு எடுக்கல, ஒண்ணுங்க எடுக்கல. ஒழுங்கா சொல்லுங்க, குழம்பு எங்க இருக்கு?
குழம்பா? அது என்கிட்ட கேட்க எனக்கு ஒன்றும் தெரியாது. ஒழுங்கு மரியாதையை சொல்லுங்க, இல்லைன்னா கீதா கிட்ட சொல்லி கொடுத்து மறுபடி உங்களுக்கு கை கால் ஒட்டிஞ்சு போற மாதிரி ஏதாவது பண்ணிடுவா, பார்த்துக்கிடுங்க.
இவ்வளோ வேற இப்படி பயம் காட்டியாளே. குழம்பெல்லாம் தீந்து போச்சு. கொஞ்சம் போல வெட்டினதுல கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். நாளைக்கு காலைல கறி வச்சு தாரேன்.
அப்போ நாளைக்கு காலையில் பூரியும் சிக்கன் குழம்பும் ரெடி பண்ணி வைங்க, வந்துடியும்.
எனக்கும் தான் ரெடி பண்ணி வைங்க, வாரம். வா சின்ன பொண்ணு போகலாம். நாளைக்கும் சாப்பாடை ரெடி பண்ணியாச்சு இல்லையா? வா. ச்சே, எப்படிதான் கண்டுபிடிப்பாளோலாமா? கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாளோ பாரு. இனி அந்த குழம்புலேயும் இவ்வளோக்கு பாதி பங்கு. ம், சே சே சே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.